ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 9 மாவட்டங்களில் போட்டி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கனலி மாணவர் சஞ்சிகை வெளியீடு. ஜனாதிபதிக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இடையே சந்திப்பு. தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் இணைவு குறித்து மனோ கணேசன் கருத்து. ஜனாதிபதி அனுரவின் தாயார் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. பொது தேர்தலில் போட்டியிட மாட்டேன், வினோ நோகாராதலிங்கம் தீர்மானம். இலங்கையுடனான உறவுகளை மேலும் வலுப்படுத்த ஆஸ்திரேலியா உறுதி. கொழும்பு துறைமுக மனித புதைக்குழி இதுவரை 8 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிப்பு. ராஜபக்ஷ குடும்பத்தினர் குறித்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும், அனுரவுக்கு சவால் விடும் நாமல். பொது தேர்தலுக்கு கட்டுப்பணம் செலுத்தியுள்ள மொத்த சுயேட்சை குழுக்கள்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 9 மாவட்டங்களில் போட்டியிட உள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடனான கலந்துரையாடல் கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்ற பின்பு ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்திருந்தார். இதன்போது அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
தேர்தல் அறிவித்த கையோட EPDP தன்னுடைய நிலப்பாடை வெளிப்படுத்தி இருக்கின்றது. கடந்த 90ஆம் ஆண்டுகளில் இருந்து EPDP மக்களோடு தான் வாழ்ந்து வருகின்றது. அந்த வகையில் மக்கள் தான் EPDP, EPDP தான் மக்கள். அந்த வகையில் என்னுடைய கூட்டு மக்களோடு ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் போல நாங்கள் சுயலாபங்களுக்காக வேறு கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற EPDPயினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம்.
சார், இது எந்தெந்த மாவட்டம், கொழும்பு உள்ளிட்ட எந்தெந்த எத்தனை மாவட்டங்களில் போட்டியிட போகிறோம்?
யாழ் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லிக்கல கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்ததுதான் யாழ் தேர்தல் மாவட்டம். அதுபோல் வன்னி எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்ததுதான் வன்னி தேர்தல் மாவட்டம். வடக்கில் இந்த 5 மாவட்டங்கள்லையும், அதுபோல் கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலையும், அதே போல் கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம். மொத்தமாக 9 மாவட்டங்களில் இந்த முறை EPDP போட்டி போடுகின்றது.
தேசியம் மட்டும் பேசிக்கொண்டு இது வார் பெர்மிட் எடுத்த தொடர்பா அதிகமாக பேசப்படுது. அது உங்களோட கருத்து என்ன?
அதை பற்றி அது அவியலுடைய தமிழ் தேசியம் என்றதை நான் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏனென்றால் அது ஒரு பொய்மை வாய்ந்த ஒரு மாயான கோஷமே ஒழிய அதில் உண்மைத்தன்மை எதுவும் இல்லை. என்னுடைய தேசியத்துக்கும் அவைகளுடைய தேசியத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. அதாவது மனித உடம்புல குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் என்று இருக்குது. குட் கொலஸ்ட்ரால் என்று சொன்னால் நல்ல கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால் என்றால் கெட்ட கொழுப்பு. ஒரு மனிதன் உடம்புல பேட் கொலஸ்ட்ரால் கூடினால் அது உடம்பை இதில் அழிச்சிடும். குட் கொலஸ்ட்ரால் கூடினால் உடம்பை பாதுகாத்து நீண்ட காலத்துக்கு வச்சிருக்கு. அப்போ டக்ளஸ் தேவானந்தா EPDPயினுடைய தேசியம் குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்பு. நீங்கள் சொல்கிற அந்த மற்றவர்களுடைய தேசியம் எல்லாம் பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு. அதான் எங்களுக்கு இந்த இவ்வளோ நடந்திருக்கிற மக்களுக்கு இதுவரை நடந்த இடம்பெயர்வுகள், அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், பின்னடைவுகள் எல்லாம் அந்த பேட் கொலஸ்ட்ரால், அந்த கெட்ட கொழுப்பினுடைய அந்த கோஷம்தான் காரணமே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு மாய பொய்மை உள்ள தான் அந்த கோஷம், அதில் இந்த உண்மையும் இல்லை.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்த இந்திய உயர்ஸ்தானிகர் இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு சகல வழிகளிலும் ஆதரவளிக்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் பிராந்தியத்தில் அமைதியான மற்றும் நிலையான நாடாக இலங்கை வெளிப்படுவதை காண்பதே தமது நாட்டின் எதிர்பார்ப்பு என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவையும் நெருக்கத்தையும் நினைவு கூர்ந்த இந்திய உயர்ஸ்தானிகர் அண்டைய சகோதர நாடுகள் என்ற வகையில் இரு நாடுகளுக்கும் இடையில் தொடர்ச்சியான மற்றும் நிலையான நட்பை பேணி முன்னேறுவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். ஊழலுக்கு எதிராக திறம்பட போராடுவதற்கு அரசாங்கம் கட்டமைப்புகளை டிஜிட்டல் மயமாக்குவதன் முக்கியத்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்ததோடு ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள ஊழல் எதிர்ப்பு திட்டத்தையும் பாராட்டினார். மேலும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கைக்கு ஆதரவளிக்க இந்தியா தயாராக இருப்பதாக உயர் ஸ்தானிகர் மேலும் குறிப்பிட்டார்.
தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளை இணைத்து பாராளுமன்ற தேர்தலை முகம் கொடுப்பதற்கான முயற்சி கைவிடப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
முன்னதாக வடக்கு கிழக்கை மையப்படுத்தி இயங்குகின்ற தமிழ் தேசிய கட்சிகள், மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் மற்றும் முஸ்லிம் கட்சிகள் என்பன இணைந்து ஒரு அணியாக செயற்படுவதற்கான யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதற்கான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றுள்ளன. எனினும் ஏனைய கட்சிகள் இந்த யோசனை தொடர்பான முன்னெடுப்புகளை மேற்கொள்ளாத நிலையில் இந்த திட்டம் கைவிடப்பட்டதாக மனோ கணேசன் கூறியுள்ளார். மேலும் பொது தேர்தல் முடிவடைந்த பின்னர் குறித்த கட்சிகள் புரிந்துணர்வுடன் செயற்படுவதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ளும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தாயாரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் தாயார் வசித்த வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KPS Kumarasri தெரிவித்துள்ளார். இந்த வீடு தற்பொழுது மூடப்பட்டுள்ள போதிலும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை நீக்குதல், காலிமுகத்திடலில் வாகனங்களை காட்சிப்படுத்தல் ஆகியன அரசியல் கண்காட்சி நடவடிக்கை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு அரசியல் ரீதியாக அவரிடமிருந்தும் அச்சுறுத்தல்கள் இல்லாத போதிலும் அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் கடமை எனவும் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பினை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு வெளியிட்ட கருத்தின் போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதோடு புதியவர்களையும் இளையவர்களையும் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டுமென முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகார்தலிங்கம் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் அவருடன் வினவிய போது அவர் இவ்வாறாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தெற்கிலே மக்கள் மத்தியில், குறிப்பாக சிங்கள பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே அரசியல் மாற்றம் ஒன்றின் தேவை உணரப்பட்டது. அதன் விளைவுதான் அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாகியமை. அதே போலவே வடகிழக்கில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களும் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து நிற்கின்றனர். அது புதியவர்களையும் இளையோரையும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்பதாகும். மக்கள் மனங்களில் ஏற்பட்டிருக்கும் இந்த மனமாற்றத்துக்கு நாம் தடையாக இருக்க முடியாது. அதற்கு வழிவிட வேண்டியது தவிர்க்க முடியாததாகும். மக்கள் மனங்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் இடம் கொடுப்பதே அரசியல் கட்சிகளினதும் தலைவர்களினதும் தலையாய கடமையாக இருக்க வேண்டும். என்னுடையதும் ஏனைய சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களதும் போட்டியிடாதிருக்கின்ற முடிவு ஏனையவர்களும் உணர்ந்து முடிவெடுக்க உந்துதலாக அமையும் என கருதுகின்றேன்.
வன்னி மாவட்டத்தில் அரசியல் தெளிவுள்ள ஆளுமை மிக்க இளம் தலைவர்களை நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டும் என்ற மக்களின் இளைஞர்களின் விருப்பங்கள் நிறைவேற மக்கள் மனதறிந்து எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என முடிவெடுத்துள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் பால் ஸ்டீபன்ஸுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று கொழும்பில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இங்கு ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய ஜனாதிபதிக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் இலங்கையுடனான தற்போதைய உறவுகளை மேலும் பலப்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பில் கடல் பாதுகாப்பு, எல்லை கட்டுப்பாடு மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஆஸ்திரேலிய அரசாங்கம் இலங்கைக்கு தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் என உயர்ஸ்தானிகர் உறுதியளித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கையில் வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஊக்குவித்தல் ஆகியவற்றுடன் இலங்கை செயல்படுத்தும் வேலை திட்டத்திற்கு ஆஸ்திரேலியாவும் ஆதரவளிக்கின்றது. ஆஸ்திரேலியா இவ்வாறு செய்ய ஆர்வமாக உள்ளதாகவும் உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் பால் ஜீவன்சன் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மேம்படுத்துவதற்கு பொருளாதாரத்தின் வெளிப்படைத்தன்மையை பேணுவதன் முக்கியத்துவத்தை ஒரு முக்கிய அங்கமாக சுட்டிக்காட்டியிருந்தார்.
கொழும்பு துறைமுக பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட மனித புதைகுழி அகழ்வாராய்ச்சியில் 8 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அகழ்வாராய்ச்சியை மேற்பார்வையிடும் ஆலோசகரான சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ தெரிவித்துள்ளார்.
இவற்றில் 2 எலும்புக்கூடுகள் ஏற்கனவே தோண்டி எடுக்கப்பட்டு தற்பொழுது போலீஸ் பாதுகாப்பில் பாதுகாக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் சோமதேவ தெரிவித்தார். மூன்றாவது கட்ட அகழ்வாய்வு அக்டோபர் 17ஆம் தேதி தொடங்கவுள்ளது. எச்சங்களின் தோற்றம் மற்றும் சூழல் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். இந்த பாரிய புதைகுழி தொடர்பான அகழ்வு மற்றும் விசாரணைகள் கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி சுனில் கேவகே மற்றும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ் ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. ஜூலை 13, 2024 அன்று கொழும்பு துறைமுகத்துக்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போது கொழும்பு துறைமுகத்தில் அமைந்துள்ள பழைய செயலக வளாகத்தில் முதன்முறையாக மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நீதவான் பண்டார லங்கசிங்க முன்னிலையில் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை குறித்த இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.
ராஜபக்ச குடும்பத்தினர் உகண்டாவிலும் வேறு பல நாடுகளிலும் மில்லியன் கணக்கான டொலர்களை மறைத்து வைத்திருக்கின்றனர் என தனது குற்றச்சாட்டுகளை ஜனாதிபதி நிரூபிக்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களின் நிதி களவாடப்பட்டுள்ளது என ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் பல ஆண்டுகளாக தெரிவித்து வருகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்கான தருணம் இது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
கடந்த கால அமைச்சுக்கள், திணைக்களங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரச நிறுவனங்களில் இருந்து ஜனாதிபதி அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்கள் நேற்று பிற்பகல் அந்தந்த நிறுவனங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன.
அதன்படி இன்றைய தினம் 19 வாகனங்கள் விடுவிக்கப்பட்டதுடன் அதில் சுமார் 15 வாகனங்கள் முன்னறிவிப்பின் பேரில் அந்த இடத்திற்கு வந்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் அதிகாரிகளால் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து பெறப்பட்ட 8 வாகனங்கள், நிதி அமைச்சில் இருந்து பெறப்பட்ட 3 வாகனங்கள், தென்மாகாண சபை, போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றிலிருந்து பெறப்பட்ட தலா ஒரு வாகனம் என மொத்தம் 15 வாகனங்கள் மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அலுவலகத்தின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே, மகேஷ் கேவா விதாரண உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் பொது தேர்தலுக்காக மொத்தம் 37 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த எண்ணிக்கையானது செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரை தங்கள் கட்டுப்பணத்தை செலுத்திய குழுக்களினது ஆகும். இதன்படி மட்டக்களப்பில் 7, யாழ்ப்பாணத்தில் 4, திகாமடுள்ள 4 மற்றும் திருகோணமலை 3 என்பன அதிகளவு கட்டுப்பணங்களை செலுத்தியுள்ள மாவட்டங்களாகும். இந்த நிலையில் இலங்கை நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பான ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கையொப்பத்துடனான வர்த்தமானி செப்டம்பர் 25ஆம் தேதி வெளியானது. அதன்போது எதிர்வரும் நவம்பர் 14 பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாகவும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி புதிய நாடாளுமன்ற அமர்வு கூட உள்ளதாகவும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. மேலும் அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி நண்பகல் வரையில் பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான இலங்கையின் முயற்சிகளுக்கு பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் இலங்கைக்கான பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை இன்று சந்தித்த போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சந்திப்பில் உயர்ஸ்தானிகர் பெட்ரிக் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றமைக்காக வாழ்த்து தெரிவித்ததோடு இலங்கையின் ஜனாதிபதியாக திசநாயக்க ஆட்சி அமைத்ததற்கு பிரித்தானிய அரசாங்கமும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தலைமைத்துவத்திற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் மற்றும் பிரித்தானிய பிரதமர் சர் கேர் ஸ்டார்மர் ஆகியோரின் பிரத்யேக வாழ்த்துச் செய்திகளையும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் கையளித்துள்ளார். இந்த நிலையில் நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான இலங்கையின் முயற்சிகளுக்கு பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் என உறுதியளித்த உயர்ஸ்தானிகர் கல்வித்துறை உறவுகளின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுக்கும் பிரித்தானிய அரசாங்கத்தின் உதவி கிட்டும் எனவும் உறுதியளித்தார்.
திருகோணமலையில் நிலாவெளி வீதியில் 6ஆம் கட்ட பிரதேசத்தில் லட்சுமி நாராயணன் கோவிலுக்கு அருகில் உள்ள காணிகளின் பாதைகளை தனியார் ஒருவரால் தடைப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இதனால் 30 குடும்பங்களின் மேல் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பிரதேச மக்கள் கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய பிரச்சினைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு குறிப்பிட்டனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், அவர்கள் கடந்த 40 வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் அங்கு வசித்து வந்த நிலையில் பிரான்சில் இருந்து வருகை தந்த ஒரு நபர் தன்னுடைய காணி என்று அதனை கோரிய நிலையில் இவ்வாறான செயற்பாடு ஒன்று இடம்பெற்று தற்பொழுது வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு கிறிஸ்தவ மதஸ்தலம் ஒன்று பாதை மூடப்பட்டு முடக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழி வெறும் மக்கள் அநேகமான பிரச்சனைகளை எதிர்கொள்வதாகவும் கிறிஸ்தவ மத பாதிரியார் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இங்கு கிறிஸ்தவ தேவாலயம், பாலர் பாடசாலை செல்லுகின்ற பாதைகள் தடைப்படுவதனால் மாணவர்களின் கல்வி நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. 1982ஆம் ஆண்டில் காணியை கொள்வனவு செய்து சட்ட ரீதியான குடியேற்றங்களை அமைத்து வந்தோம். தற்பொழுது ஒருவர் அது தன்னுடைய காணி என அப்பட்டமாக உரிமை கோருகின்றார். இதன் மூலம் பாரிய மன உளைச்சல்களுக்கு உள்ளாகி இருக்கின்றோம். இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. எனவே எங்களது பூர்வீக நிலங்களை பாதுகாத்து தருமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள பெண் சிவில் சமூக ஆர்வலர்கள் பாராளுமன்ற தேர்தலில் 25% பெண் உரிமைகள் உறுதிப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்றைய தினம் மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர் மிரேகா நாகேஸ்வரன் மற்றும் மட்டக்களப்பு சிவில் வலையமைப்பின் உறுப்பினர்களான குணரட்னம் யுனிதா, பிரசாந்தன், பவித்ரா ஆகியோர் கருத்துக்களை முன்வைத்தனர்.
வணக்கம், நான் நாகேஸ்வரன் மிரேகா, சிவில் சமூக செயற்பாட்டாளர். இன்றைய நாள் வந்து நாங்கள் கடந்த காலத்தை எடுப்பமாக இருந்தால் கிட்டத்தட்ட 22 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு இருந்தாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அரசியல் கட்சிகளை பார்ப்போமா இருந்தால் அதுக்கு சரி அரைவாசி வந்து நாங்கள் குறைஞ்சி எங்களோட பிரதிநிதித்துவம் காணப்படுகிறது. இந்த நடைபெற இருக்கிற ஒரு பொது தேர்தலானது எங்களுக்கான ஒரு சரியான களமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். எங்களோட தமிழ் பிரதிநிதித்துவத்தை அதிகரிச்சாதான் எங்களோட ஒரு நிலையான அரசியல் தீர்வை வந்து நாங்கள் எட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் எதிர்வர்ற பொது தேர்தலை தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாரும் ஒண்டா இணைஞ்சி இந்த பொது தேர்தலை எதிர்கொள்ளணும்ன்றது ஒவ்வொரு சமூக செயற்பாட்டாளர்கள்னதும் பிரதிநிதிகள்ன்றதும் சிவில் வலையமைப்புகள்ன்றதும் ஒரு வினயமான கோரிக்கையா இருக்குன்றதை நாங்கள் இந்த இடத்துல சொல்ல நினைக்கிறோம். அதோட குறிப்பாக பார்த்த மாதிரி இருந்தால் பெண்களுக்கு வந்து 25% ஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சளவுலேயே இருந்து கொண்டிருக்குது. ஆனால் இந்த தேர்தல் வந்து அதை கட்டாயமாக எல்லா கட்சிகளும் வந்து அதை ஃபாலோ பண்ணி எல்லா கட்சிகளையும் வந்து 25 வீதமான பெண் உறுப்பினர்கள் வந்து கட்டாயம் அது பங்கு பற்றணுன்றதையும் வந்து நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.
என் பேர் பிரசாந்தன் பவித்ரா. நான் மட்டக்களப்பு சிவில் வலய உறுப்பினராக இருக்கிறேன். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர்களாக 22 பேர் இருந்தாங்க. இப்போ அது சரிக்கரவாசாக குறைஞ்சிருக்கு. இன்றைய நாளில் தமிழ் தேசிய கட்சி ஒன்றிணைந்து பொது தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் வந்து 25% ஒரு கட்சிக்கும் 25% பெண் உறுப்பினர்களை உள்வாங்க வேண்டும் என்று தற்போது அது ஒரு பேச்சு மொழியாக இருந்தாலும் நடைமுறையில் இல்லை. அதை உள்வாங்கணும் என்ற ஒரு கோரிக்கையை நான் இங்கு முன்வைக்கிறேன்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.